முருகன் எந்த விதமான சக்தி, அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு மாங்கனி கொடுக்கப்படும் என்று கூறுவார். மூளையை பயன்படுத்தி நிதானமாக எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து நம்முடைய இலக்கை நாம் அடைவது. முருகன் மயில் வாகனன், கந்தன், குகன், பலவிதமான பெயர்களில் முருகனை மக்கள் வழிபடுகிறார்கள். muruga muruga என்று கூறுபவர்களுக்கு அருளை அள்ளித் தருபவர் முருகன் என்று கூறுவார்கள். இந்தியாவில் மட்டுமில்லை முருகனுடைய வழிபாடு, மலேசியா, பல்வேறு நாடுகளில் மக்கள் பக்தியில் திளைக்கிறார்கள் முருகனை நினைத்து. இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம் மற்றும் பலவிதமான மருத்துவங்கள் இருக்கிறது இல்லையா, வர்ம மருத்துவம், இதற்கெல்லாம் ஒரு அற்புதமான குருவாக இருப்பவர் யார் தெரியுமா? முருகன் தான். முத்தை திரு பத்தி திருநகை, இந்த துள்ளல் இருக்கும் பாடலில். ஒரு சில மூலிகையை சித்தர்கள் என்றே கூறுகிறார்கள். இந்த மூலிகையை நீங்கள் பறிக்கும் பொழுது பிரார்த்தனை செய்துவிட்டு பறியுங்கள் என்று கூறுகிறார்கள். தோல் நோயில் இருப்பவர் அனைவருக்கும் மயிலை வைத்து வருட வேண்டும் என்று கூறுவார்கள். ஆன்மீகமும் அறிவியலும் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம விநாயகருடைய அந்த துதிக்கும் முறை, அவரை நாம் வணங்கும் பொழுது தோப்பு கரணத்தை பற்றி போன நிகழ்ச்சியில பார்த்துருந்தோம். இன்னைக்கு விநாயகரை பேசிட்டு அடுத்து உடனே முருகன் வந்துடுவார் இல்லையா? முருகன் அவருடைய இந்த அற்புதங்கள், முருகன் எந்த விதமான சக்தி, அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் முருகனுடைய அந்த சக்தி தேவைப்படுகிறது. இந்த கதையை உங்கள் எல்லோருக்கும் நினைவு வரும். விநாயகரையும் முருகனையும் நாம் நினைத்தால் சிவன் பார்வதி இருவருக்கும் இடையிலே யார் முருகன் விநாயகர், இவர்கள் யார் சிறந்தவர்கள், இவர்களுக்கு வேண்டும் என்று ஒரு போட்டியை வைப்போம் என்று முடிவு செய்து சிவன் ஒரு கேள்வியை கேட்டார் அல்லவா? உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு மாங்கனி கொடுக்கப்படும் என்று கூறினார்கள். உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த கதையுடைய ஒரு சின்ன சுருக்கத்தை பார்ப்போம். முருகன் கேட்ட உடனே என்ன செய்தார்? உடனடியாக மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர ஆரம்பித்து விட்டார். விநாயகர் சற்று நின்று நிதானித்து விவேகத்துடன், அன்னை மற்றும் தந்தை இவர்கள் இருவரையும் நாம் சுற்றி வந்தாலே உலகத்தை சுற்றியதற்கு சமம் என்று கருதி கொண்டு அவர் என்ன செய்தார்? இருவரையும் சுற்றி வந்துவிட்டு கனியை பெற்றுக்கொண்டார். அதனால் சொல்லுவார்கள், நீங்கள் இரண்டு வழிகளில் வெற்றி அடையலாம். ஒன்று, கடுமையாக முயற்சித்து வெற்றி அடைவது. இன்னொன்று, சற்று விவேகமாக மூளையை பயன்படுத்தி நிதானமாக எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து நம்முடைய இலக்கை நாம் அடைவது. அதை தான் விநாயகர் செய்தார். தந்தையும் தாயையும் சுற்றி வந்துவிட்டு கனியை பெற்றுக்கொண்டார். ஆக நாம் விநாயகருடைய சக்தி நிலையில் அந்த விவேகத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் முருகன் அவருடைய சக்தி நிலையை பற்றி பார்ப்போம். முருகன் மயில் வாகனன், கந்தன், குகன், பலவிதமான பெயர்களில் முருகனை மக்கள் வழிபடுகிறார்கள். muruga muruga என்று கூறுபவர்களுக்கு அருளை அள்ளித் தருபவர் முருகன் என்று கூறுவார்கள். அந்த முருகன் குமரன் என்று ஒரு பெயர் உண்டு, தெரியும் இல்லையா? குமரன் என்றால் என்ன? குமரன் என்றால் வயதை ஜெயித்தவர்கள். காலத்திலும் குமரன் தானே. குமரன் வயோதிகராக ஆக முடியுமா? முருகன் வயதானவராக ஏதாவது தோற்றத்தை எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? பார்க்க முடியாது. ஏன்? ஏனென்றால் முருகன் என்றாலே கந்தன், குமரன், குருபரன், இவ்வாறு பெயர்கள் நிறைய இருக்கிறது முருகனுக்கு. எங்கே? இந்தியாவில் மட்டுமில்லை முருகனுடைய வழிபாடு, மலேசியா, பல்வேறு நாடுகளில் மக்கள் பக்தியில் திளைக்கிறார்கள் முருகனை நினைத்து. அப்படிப்பட்ட அந்த முருகன் குமரன் என்று ஒரு பெயர் இருக்கிறதே, அது ஏன் வந்தது என்று சிந்தித்து பாருங்கள். அவர் வயதை ஜெயித்தவர், வைராக்கியசாலி. இன்றைய காலகட்டத்தில் இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம் மற்றும் பலவிதமான மருத்துவங்கள் இருக்கிறது இல்லையா, வர்ம மருத்துவம், இதற்கெல்லாம் ஒரு அற்புதமான குருவாக இருப்பவர் யார் தெரியுமா? முருகன் தான், குமரன் தான். இந்த வயதை ஜெயித்தவர்களை உடலை காயக்கல்பம் ஆக்கியவர் என்று கூறுகிறார்கள். காயக்கல்பம் என்றால் என்ன? இந்த உடல் இருக்கிறது இல்லையா, இந்த உடலை அழியா நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களை நாம் முருகனிடம் சென்று அந்த சக்தி நிலையிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். சித்தர்கள் அனைவருமே முருகனுடைய அந்த பாரம்பரியத்தில் வருபவர்கள். ஆக முருகன் உடலை, மனதை எந்த ஒரு செயலையும் வைராக்கியமாக இருந்து செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடியவர் இந்த முருகன். வயதை யார் ஒருவர் இளமையோடும் துடிப்போடும் அந்த குழந்தையுடைய சக்தி நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கு முருகனுடைய அந்த அற்புதமான சக்தி உதவி செய்கிறது. இதை நீங்கள் மனதில் புரிந்து கொண்டு முருகனுடைய அந்த சக்தியோடு தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது கிடைக்கும். அதனால்தான் நீங்கள் முருகனை நினைத்து உருகி உருகி பாடுபவர்களையும் முருகனையே வழிபடுபவர்களையும் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய முகத்தில் ஒரு ஒளியும் ஒரு இளமை தோற்றமும், இன்னும் சொல்ல போனால் அந்த தேஜஸ் என்று கூறுகிறார்கள் அல்லவா, அது இருப்பதை உங்களால் பார்க்க. கடவுள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதில்லை கேள்வி. ஒவ்வொரு சக்தி நிலைகளுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கிறது என்பதை நமது முன்னோர்கள் முதலே கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் விநாயகருக்கு அடுத்தபடியாக உடனே முருகன் வருகிறார், மயில் வாகனம். இந்த முருகன் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணுவார் என்று தெரியுமா உங்களுக்கு? தோல் சார்ந்த நோய்கள் அனைத்திற்கும் மிக முக்கியமான ஒரு மாற்று சக்தியாக உடலை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த உடலுக்கு வேண்டிய சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி நிலைதான் முருகன். ஆக முருகனை யார் ஒருவர் வழிபடுகிறார்களோ அந்த பாடல்கள் கூட நீங்க கேட்டிருக்கலாம். முத்தை திரு பத்தி திருநகை, இந்த துள்ளல் இருக்கும் பாடலில். அவருடைய அந்த ஒவ்வொரு பாசுரத்திலுமே நீங்கள் அந்த வைராக்கியத்தையும் வேகத்தையும் பார்க்க முடியும், கேட்க முடியும். அந்த இசையிலும் அது கலந்து இருக்கும். கந்தசஷ்டி கவசம் என்று கூறுகிறார்கள். இது எல்லாமே ஒவ்வொரு அறிவியலையும் உடலுக்கு ஒரு சக்தி நிலையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். அதனால்தான் ஆன்மீகத்தில் உங்களுக்கு அறிவியலையும் இணைத்து எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்தால் விவேகம் தேவைப்படும், வைராக்கியம் தேவைப்படும், வேகம் தேவைப்படும், தாளம் தேவைப்படும். அந்த வேகத்திற்கு முருகனுடைய சக்தி நிலை நமக்கு உதவும். இளமை இருந்தால்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் விரைவாகவும் துடிப்போடும் செய்து கொள்ள முடியும். ஆக மருத்துவம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் நாடக்கூடிய ஒரு முருகன் சித்தர்களுடைய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு கடவுளாக இருந்தவர் முருகன். நீங்கள் எங்கு சென்றாலும் முருகன் அவருடைய பரம்பரையில் குல தெய்வமாகவே வைத்திருப்பார்கள். தமிழ் கடவுள் என்று கூறுகிறார்கள். உலகம் முழுக்க முருகனுக்கு அப்படி ஒரு பக்தி மலையில் மக்கள் நனைந்திருக்கிறார்கள். நீங்களும் இந்த சக்தி நிலையை புரிந்து கொண்டு தொடர்பு கொண்டு இந்த உடல், மனம், வைராக்கியம், வைராக்கியம் இருப்பவர்களுக்கே ஆரோக்கியம். ஏனென்றால் நான் வாக்கிங் செல்ல வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், நான் இவ்வாறு சாப்பிட வேண்டும், அவ்வாறு சாப்பிட வேண்டும் சொல்லிவிட்டால் ஆரோக்கியம் வந்து விடாது. யார் ஒருவர் வைராக்கியமாக இருக்கிறாரோ அவருக்குத்தான் ஆரோக்கியம் வரும். ஆக இந்த விவேகத்திற்கு விநாயகரையும் இளமைக்கும் வைராக்கியத்திற்கும் முருகனையும் நாம் எப்பொழுதும் தொடர்பில் வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோமேயானால் வாழ்க்கை அற்புதமானதாக இருக்கும்.
இந்த மருத்துவம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் முருகனிடம் விடை இருக்கிறது. வர்ம மருத்துவம், சித்த மருத்துவம், மூலிகை மருத்துவம். ஆஹா, ஒரு சில மூலிகையை சித்தர்கள் என்றே கூறுகிறார்கள். அந்த மூலிகையை நீங்கள் பறிக்கும் பொழுது பிரார்த்தனை செய்துவிட்டு பறியுங்கள் என்று கூறுகிறார்கள். இது அனைத்துமே முருகனுடைய ஒரு வடிவமாக பார்க்கப்படுகிறது. ஆக நாம் மயிலை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மயிலை நீங்கள் பார்த்தாலே அதில் இருக்கக்கூடிய அந்த நிறம், மயிலினுடைய அந்த ஆடக்கூடிய தன்மை, அதில் இருக்கக்கூடிய அந்த டெக்ஸ்சர் என்று கூறுவார்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அபரிவிதமான அமைதியை கொடுக்கும். அதனால்தான் அனைத்து தியான நிகழ்ச்சிகளிலும் மற்றும் அந்த அமைதி, யோகம் இது சார்ந்த விஷயங்களில் இந்த மயிலை அங்கே வைத்திருப்பார்கள். மயில் தோல் நோய்களை குணப்படுத்தும். நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள், தோல் நோயில் இருப்பவர் அனைவருக்கும் மயிலை வைத்து வருட வேண்டும் என்று கூறுவார்கள். புரிகிறதா? தோல் நோய்க்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு என்று? அந்த மயில் உங்களுடைய தோளில் வருடப்பட்டால் உங்களுடைய மன பிரம்மையானது, சிலருக்கு மனது பித்து பிடித்திருக்கும் என்பார்கள். ஏதோ ஒரு வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு ஒரு இறுக்கத்தை கொடுத்திருக்கும். மந்திரிக்கும் இடங்கள் கூட கோயில்களில் வைத்திருப்பார்கள், மயிலை வைத்தே வருடுவார்கள் முகத்தில். தெரியுமா? இந்த மயிலானது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆக இந்த முருகனுடைய வாகனமான மயில் மற்றும் முருகனுடைய இந்த வைராக்கியம், அவருடைய இளமை, இவை அனைத்தையும் நாம் இந்த விஷயங்களை கவனித்து அதை பெற்று இன்றைய காலகட்டத்தில் மருத்துவம் நமது வீட்டில் நாமே நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு முருகனுடைய சித்தர்களுடைய அனைத்து விஷயங்களையும் ஒன்றொன்றாக இந்த அறிவியலையும் ஆன்மீகமும் இணைத்து புரிந்து கொண்டு செய்வோமே ஆனால் நாம் ஆயுளோடும் நீண்ட ஆரோக்கியத்தோடும் வைராக்கியத்தோடும் மிகவும் சந்தோஷமாக வாழலாம். இந்த வாழ்க்கை வளமானதாக இருக்கும். இன்னொரு நிகழ்ச்சியில் மற்றொரு விஷயத்தை பற்றி நான் உங்களோடு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.